போயினுக்கிறான். இன்னும் போனா அடுத்த இன்னும் ஒரு மாசத்துல போனா எல்லா கேபினெட் வந்து புழல் ஜெயில தான் கேபினெட் போட்டணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. இங்க பகுதி மக்கள் எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வரக்கூடிய முன்னேற்றமான தேர்தல். தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடியார் மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். இங்கு நான் அரக்கோணம் நகரில் இருக்கிற தாய்மார்கள் பெரியோர்கள் எல்லோருக்கும் சொல்றேன், உங்கள் பாதம் பணிந்து கேட்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஐடி படிச்ச இளைஞர்கள் எல்லாம் வேலை வேலை என்று சென்னையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், பெங்களூரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், பாம்பேயை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய ஐடி படித்த மாணவர்களுக்கு நம்முடைய ராணிப்பேட்டை சிப்காட் பகுதியிலே காலியிடம் நிறைய இருக்கிறது. அந்த காலியிடத்திலே நம்முடைய தம்பி அன்பு தம்பி வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தால் டைட்டில் பார்க் கொண்டு வருவார், நிச்சயமாக கொண்டு வருவார். அது மட்டுமல்ல, இங்க இருக்கிற ஜெகத் ரட்சகன், எம்பியாக இருக்கிற ஜெகத் ரட்சகன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். ராணிப்பேட்டை நகரிலே குரோமிய கழிவுகளை நான் அகற்றுவேன், நான் வந்தவுடனே குரோம கழிவுகளை அகற்றுவேன். அகற்றவில்லை. இன்றைக்கு அந்த குரோமிய கழிவுகள் எல்லாம் பாலாற்றிலே கலந்து இன்றைக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் இந்த புற்றுநோய் பரிசோதனையிலே தமிழகத்திலே முதன்மை மாவட்டம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று மருத்துவ அறிக்கை சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு ஐநூறு ஐநூறு பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருநூத்தி ஐம்பது பெண்கள் மார்பக புற்றுநோய், எண்பது பெண்கள், இருநூத்தி எண்பது பெண்கள் கர்ப்பப்பாய் கர்ப்பப்பாய் புற்றுநோய், பதினாறுக்கு ஆண்கள் பெற்று புற்றுநோய். எதற்காக வந்தது சொன்னால் அந்த குரோமிய கழிவால் புற்றுநோய் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்திருக்கிறது என்று இன்றைக்கு மருத்துவ ஆராய்ச்சி சொல்லியிருக்கிறது. ஆகவே இந்த ராணிப்பேட்டை மாவட்ட மக்களை காப்பாற்ற வேண்டும், அந்த குரோமிய கழிவுகள் எல்லாம் அகற்ற வேண்டும் என்று சொன்னால், இந்த ராணிப்பேட்டை மாவட்ட மக்களை புற்றுநோயிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அன்பு தம்பி ஏ எல் விஜயன் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் எல்லாம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அரக்கோணம் நகரிலே வாழ்கின்ற வாக்காளர் பெருமக்களை மீண்டும் மீண்டும் உங்கள் பாதம் அணிந்து கேட்கிறேன். மூன்று முறை தவறு செய்த அந்த ஜெகத் ரட்சகனை அனுப்பி நீங்கள் நான்காவது முறை அந்த தவறை செய்யாதீர்கள். உள்ளூர் வேட்பாளருக்கு வாக்களியுங்கள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து இந்த பகுதியிலே மத்திய அரசினுடைய ஒவ்வொரு திட்டமும் இந்த மாநில அந்த மா இந்த தொகுதிக்கு கொண்டு வருவார். இந்த தொகுதியை வளர்ச்சி பெறுவார். நானும் அவரோடு இருந்து இந்த தொகுதியை வளர்ச்சி பெற பாடுபடுவேன் பாடுபடுவேன். உங்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்கள் பாதம் அணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.